ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் Shanu பேசுகிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுறேன் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓ என்ன இது எப்படி டல்லாக உக்காந்துட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க. ஸோ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பே சரியில்லை. நேற்று லாஸ்ட்டாக ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த வீடியோன்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா? ஓ அதுலேருந்து எனக்கு நைட்டு உடம்பே முடியல, என்னன்னு தெரில. ரொம்ப ஒரு மாதிரியாக வந்து தலை அப்படியே ஷேடாக சுற்றுது, ஃபுல்லாகவே அப்படியே ஒரு மாதிரியாகவே இருக்குது. அதனால் சுத்தமாக முடியல, வேலையும் செய்ய முடியல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பேக் பெயின் ரொம்ப வலிக்குது, இடுப்பு ரொம்ப வலிக்குது, சுத்தமாக முடியாமல் இருக்கிறேன். ஆப்ரேஷன் பண்ண எல்லா பொம்பளைங்களுக்கு வர ஒரே தொல்லை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த முதுகு வலி. ஏன்னா அந்த பாப்பா பொறுக்கும் போது சிசரிங் பண்ணும்போது அந்த ஊசியை போடுவாங்க இல்லையா, ஓ அந்த ஊசியால் ரொம்ப வலிங்க, தாங்கவே முடியல, இப்படி டயர்டாக இருக்குது. யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கணும். சமையல், துணி, இந்த வீட்டு கடையும் பார்த்துக்கிறதுனால ரொம்ப இன்னும் டயர்டாகுது. ரெஸ்ட்டு கிடைக்க முடியல எனக்கு. அது அந்தமாரி ஒரு வலி வரும்போது ஒரே ஒரு ஞாபகம் வரும். ஸோ நமக்கு ஒரு பெத்த தாயாச்சு, இல்லை நம்ம கூட பிறந்த யாருன்னா பெரியவங்களாச்சு, இல்லை நமக்கு மாமியாராச்சு யாருன்னா துணையாக இருக்கும்போது சின்ன ஒரு ஹெல்ப்புக்காக நமக்கு தேவைப்படும் போது அப்படின்னு நினைக்கும்போது யாரும் இல்லைன்னு போது அப்போ எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது, மண்டையே வலிக்கும். எங்கள் அம்மா இருந்து எனக்கு பிரயோஜனம் இல்லாததான். ஏன்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனே தெரியல. நான் இருந்து என்னோடய பெத்த தாய் எனக்கு பிரயோஜனம் இல்லைன்னு தான். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளாக தான் போய் செய்கிற மாரி இருக்கும். அவங்க வந்து நமக்கு செய்கிற மாரி ஒரு ஒரு ட்ரிப்பும் வந்து உதவியாக வந்து இருக்கிற மாரி இல்லை. அதனால் வந்து கடவுள் எப்படி படிச்சிருக்கிறாரு பார்த்தீங்களா? உண்மையாகவே நான் நினைக்கிறதெல்லாம் என்ன தெரியுமா, ஒன்றும் படித்தா பணக்காரனாக படிச்சிரு, இல்லையா இந்த உலகத்தில் அன்பாத அளவுக்கு எதனா ஒன்று பண்ணிடு. உலகத்தில் இருந்து பிறந்து வந்து இவ்வளோ கஷ்டங்கள் ஏன் படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். அப்புறமா ஒரு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதை நினைக்கும் போது அவ்வளோ டென்ஷனாக ஆயிரும் எனக்கு. அந்தமாரி காலையிலேருந்து அப்படி ஒரு டென்ஷன் ஆகி உக்காந்துக்கிறேன், சுத்தமாக உடம்பு முடியல. வீவாவும் எத்தனை நாள் தான் என் கூடயே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி தான் அவருக்கு வேலைக்கே அமுச்சு விட்டேனே. நம்ம வீடு ஷிஃப்ட் ஆகி வந்ததுலேருந்து அவர் வேலைக்கே போகல, போகிறதும் இல்லை. ஏன்னா அவர் இந்த பொருளுங்கெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு, இது பண்ணுறதுக்கு, அது பண்ணுறதுக்கே அவருக்கு நேரம் கரெக்டாக இருக்கிறதுனால இவ்வளோ நாள் பத்து நாள் மேலே ஆயிடுச்சு, போக முடியல. ஸோ நமக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும்ல, வீட்டு வாடகை கட்டணும், லோனுங்க கட்டணும், இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதனால் வேலைக்கு போனால் தானே நம்ம முடியும்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் அவர் ஆட்டுக்கே போயிருக்கிறாரு. ஸோ எத்தனை மணி இன்றைக்கி பார்த்தா பன்னெண்டு மணி ஆகுது. அவர் வந்தால் தான் ரொம்ப சமாளிக்க முடியாமல் அந்த பேக் பெயினால் உக்காந்துட்டுருக்கிறேன். பார்க்கலாம், அவர் வந்தாருனாக்கா இன்ஜெக்ஷன் தான் போய் பண்ணிட்டு வந்தால் தான் அந்த வலி அடங்கும். அது வரைக்கும் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அந்த வலியை. நம்ம என்னதான் ஹேண்ட் பேக் வச்சு நம்ம இது பண்ணாலும் அந்த வலி தீர்ற மாரி இல்லை. என்ன செஞ்சாலும் அந்த வலி போகாது. செத்துடலாம் போல இருக்குது அந்த வலியில், அந்த அளவுக்கு இருக்குது வலி. ஓகே, நேற்று வந்து அதான் ஃபோன் பண்ணி சொன்னா, இல்லை இல்லை நீ நேற்று ஓவர் மேக்கப் பண்ணிகிட்டு இருந்தல்ல, நான் அதனால் உனக்கு கண் திருஷ்டி ஆகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கார் வீட்டுக்கார் சொல்கிறாரு. கண் திருஷ்டிலாம் இல்லைங்க, எல்லா கண்ணும் ஒரே கண் தான், திருஷ்டிலாம் ஏன் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி, சரி பரவாயில்ல வா ஹாஸ்பிட்டல் போகலாம் நம்ம அப்படின்னு உட்காந்து. ஒரு பக்கம் இந்த கோல்டால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செவந்துட்டுருக்குது, என்னால் முடியல, அந்த அளவுக்கு வலிக்குது. ஸோ அந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நேற்று என் தம்பியோட ஃபங்க்ஷன் நடந்தது, சூப்பராகவே இருந்தது. என்ன ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் அந்த இடத்துல பெரிய ஆளுங்க இருந்து ஸோ ப்ளெஸ் பண்ணுறது அது ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும். ஸோ அந்த பிளெஸ்ஸிங் நேற்று அவனுக்கு ஃபுல்லாகவே கிடச்சது, அது எங்களுக்கு சந்தோஷம். ஸோ கண்டிப்பாக வந்து பொம்பளை குழந்தையா ஆம்பளை குழந்தையா தெரியல, தம்பிக்கு பொறுக்கும். பிறந்துட்ட பிறகு தான் போய் பார்க்க முடியும். நான் அப்படியே சொல்லிட்டு வந்திருக்கிறேன், டேய் வலி வந்துச்சுன்னா சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக கால் பண்ணுவான். Okay okay, bye bye.